Srimad Valmiki Ramayanam Sundara kandam பதினேழாவது சர்க்கம். இரவில் லங்கையில் குதித்த ஹனுமார் லங்கினிக்கு சாப விமோச்சனம் அளித்து லங்கா நகரின் கோட்டைக்குள் நுழைந்து லங்கா நகரை சுற்றிலும் சீதையை காண்பதற்காக தேடி தேடி பார்த்தாராம். பிறகு ராவணனின் அந்தப்புரத்திலும் நுழைந்து அவனது புஷ்பக விமானத்திலும் ஏறி ஸ்வர்க்கத்திற்கு நிகரான வேலைப்பாடுகளையும் வியந்து கொண்டே ராவணனின் பத்தினிகளின் சமீபத்திலும் சீதாதேவியை காணாமல் பிறகு ராவணனது அந்தப்புரத்திலிருந்து வெளிவந்து கோட்டையின் மதில் மேல் ஏறி நின்று அந்த விடியற்காலை நேரத்திற்கும் முன்பாக உள்ள சமயத்தில் அங்கே பெரியதொரு வனம் இருப்பதை கண்டாராம். மனதில் எண்ணினாராம், இந்த லங்காபுரியில் நான் தேடாத இடம் என்று எதுவுமே இல்லை. வனத்திலோ நந்தவனத்திலோ நகரிலோ தெருவிலோ வீடுகளிலோ மாளிகைகளிலோ அந்தப்புரத்திலோ வனங்களிலோ மலைகளிலோ சர்வ இடத்திலும் சீதாதேவியை நான் தேடி பார்த்து விட்டேன். ஆயினும் சீதாதேவியை காணவில்லை என்று எண்ணிக்கொண்டே அப்பொழுது அந்த வனத்தை நோக்கினாராம். அசோக புஷ்பங்கள் நிறைந்த மரங்களினால் சூழப்பட்ட இந்த வனம் ஒன்றுதான், இந்த நதிக்கரையில் உள்ள சுகந்தமான இந்த வனம் ஒன்றுதான் என்னால் தேடப்படாமல் எஞ்சியிருக்கின்ற ஒரே இடமாக இந்த லங்காபுரியில் இருக்கிறது. இந்த வனத்திலும் நாம் சென்று தேடிவிடுவோம் என்று எண்ணிக்கொண்டே அந்த மலையில், அந்த அசோகவனத்தில் உள்ள உயர்ந்ததான மலையில் உள்ள மாடங்களுக்கு நடுவே உள்ள ஒரு உயர்ந்ததான மரத்தின் உச்சியில் ஏறிக்கொண்டு கீழே சீதாதேவி எங்கேனும் தென்படுவாளோ என்று பார்க்கும் பொழுது ஒரு உயர்ந்ததான மண்டபங்களுடன் கூடிய ஒரு அசோகவனத்தின் நடுவிலே உள்ள ஒரு நந்தவனத்தில் உள்ள ஒரு மரத்தின் அடியில், ஒரு சிம்சுபா விருட்சத்தின் அடியில் சீதாதேவி போல் ஒளிமிகுந்த ஒரு ஸ்திரீ அமர்ந்திருப்பதை கண்டாராம். அதனை நெருங்கி அந்த மர உச்சியிலிருந்து கீழே பார்க்கும் பொழுது தேவலோக கன்னிகையோ வெகுநாள் பூஜிக்கப்படாமல் போன மகாலட்சுமியின் விக்கிரகமோ என்று எண்ணுவது போல் அவ்வளவு ஸ்ரேயசுடன் கூடிய ஒரு உத்தமமான ஸ்திரீயை அங்கு கண்டாராம். ராட்சசிகளின் மத்தியில் இருந்து கொண்டு துன்பத்தை அடைந்தவளால் சோகம் பூண்டவளாய் ராமரையே நினைத்து கொண்டிருப்பவளாய் இருக்கக்கூடிய இந்த ஸ்திரீயை பார்த்து, ராமர் அவ்வளவு துக்கப்பட்டு அங்கே கிஷ்கிந்தாவனத்தில் உட்கார்ந்திருக்கின்றாரே, அது வாஸ்தவம்தான், அது நியாயம்தான். இப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீயை பிரிந்திருக்கும் அந்த ராமர் வருத்தப்படுவது நியாயம்தான் என்று நினைத்து கொண்டு ராமரிடம் சீதை வெகு சீக்கிரத்தில் சேர வேண்டுமே என்று எண்ணிக்கொண்டு மனதினுள் ராமரையும் சீதையும் ஒன்றாக வைத்து தன் மனதிற்குள் தியானித்து பூஜித்தாராம். பிறகு என்ன ஆயிற்று பார்க்கலாம். சீதாதேவி ராமரை பிரிந்து வருத்தத்துடன் இருப்பதை பார்த்து ஹனுமாரும் அந்த வானர சிரேஷ்டரும் சற்று மனம் வருந்தி அந்த மரக்கிளையில் சாய்ந்தபடி அமர்ந்தாராம். பிறகு மேகத்தின் நடுவினின்று வெளிப்படும் சந்திரன் போல அந்த மரக்கிளைகளின் நடுவிலிருந்து அந்த வானர சிரேஷ்டர் வெளிப்பட்டாராம். சந்திரனின் ஒளிமங்காத அந்த காலை பொழுதில் குளிர்ந்த நிலவொளியானது சீதையை நன்றாக பார்க்கும்படி உதவி புரிந்ததாம். பாரங்களால் அசைவற்று சமுத்திரத்தில் இருக்கும் ஒரு மரக்கட்டையைப் போல் சோகத்தினால் பீடிக்கப்பட்டு அசைவற்று இருக்கும் சந்திரன் போன்ற பிரகாசிக்கின்ற முகத்தை உடைய அந்த சீதா தேவியை அவர் கண்டாராம். அப்பொழுது அந்த மாசற்ற மேன்மையுடைய சீதாதேவியை சுற்றிலும் பல கோரமான ராட்சசிகள் சூழ்ந்திருப்பதையும் கண்டாராம். ஒருவளுக்கு ஒரே கண்தானாம், ஒருவளுக்கு ஒரே காதுதானாம். ஒரு ராட்சசிக்கு காது மூடியபடி இருக்கின்றதாம், ஒரு ராட்சசிக்கு காதே இல்லையாம். ஒரு ராட்சசிக்கு காதே கொம்பு போல் இருந்ததாம். ஒரு ராட்சசிக்கு தலை உச்சியிலேயே மூக்கு இருந்ததாம். ஒரு ராட்சசிக்கு தன் சரீரத்தை காட்டிலும் தலை பெரியதாக இருந்ததாம். ஒரு ராட்சசிக்கு தன் காலை விடவும் கழுத்து பெரியதாக இருந்ததாம். ஒரு ராட்சசிக்கு முள்ளம்பன்றி போன்ற தலைமுடி இருந்ததாம். ஒரு ராட்சசிக்கு தலைமுடியே இல்லையாம். ஒரு ராட்சசிக்கு கம்பளி போல் தலைமுடி தரைவரை இருந்ததாம். ஒரு ராட்சசிக்கு காது தொங்கிக் கொண்டிருந்ததாம். ஒரு ராட்சசிக்கு பெருத்த வயிறு இருந்ததாம். ஒரு ராட்சசிக்கு பெருத்த வாய் இருந்ததாம். ஒரு ராட்சசிக்கு முகம் முழுக்கவும் வாயாகவே இருந்ததாம். ஒரு ராட்சசிக்கு முகமே தலைகீழே தொங்கிக் கொண்டிருந்ததாம். ஒரு ராட்சசிக்கு முழங்காலே தனியாக இருந்ததாம். ஒருத்தி குள்ளியாக இருந்தாளாம், ஒருத்தி பருத்தவளாயிருந்தாளாம். அப்படியே ஒரு ராட்சசி வினோதமாய் கூன் படைத்தவளாய் இருந்தாளாம். ஒரு ராட்சசி மிக பருத்தவளாய் இருந்தாளாம். இப்படி அந்த சீதாதேவியை சுற்றியிருக்கும் இந்த கோரமான ரூபமுடைய ராட்சசிகளை கண்டாராம். ஒரு சில ராட்சசிகள் வினோதமாய் ஜுவலிப்பான தேகத்தோடு இருந்தார்களாம். ஒரு சில ராட்சசிகள் கருத்த கரியர்கள் போல் இருந்தார்களாம். ஒரு சில ராட்சசிகள் கோபமாக சீறிக்கொண்டே இருந்தார்களாம். ஒரு சில ராட்சசிகள் வம்பு பேசிக்கொள்வதிலேயே ஆசை உடையவர்களாய் கூட்டம் கூட்டமாய் உட்கார்ந்து வம்பு பேசிக்கொண்டு இருந்தார்களாம். ஒரு சில ராட்சசிகள் பலவிதமான ஆயுதங்களை தரித்து கொண்டு சுற்றி கொண்டிருந்தார்களாம். ஒரு ராட்சசிக்கு யானை காலாம், ஒரு ராட்சசிக்கு ஒட்டக காலாம், ஒரு ராட்சசிக்கு குதிரை காலாம், ஒரு ராட்சசிக்கு ஒரே ஒரு கைதானாம், ஒரு ராட்சசிக்கு ஒரே ஒரு கால்தானாம், ஒரு ராட்சசிக்கு கழுதை போல் காது இருந்ததாம், ஒரு ராட்சசிக்கு நாய் காதாக இருந்ததாம், ஒரு ராட்சசிக்கு பசும் காது இருந்ததாம், ஒரு ராட்சசிக்கு யானை போல் பெரிய காதுகள் இருந்தனவாம்.
ஒரு ராட்சசி சிங்கம் போல் இருந்தாளாம். இப்படியே மூக்கில்லாதவர்களையும் பருத்த மூக்குள்ளவர்களையும் குறுக்கு மூக்குள்ளவர்களையும் மூக்கே இல்லாதவர்களையும் யானை போன்ற பெரிய மூக்குள்ளவர்களையும் அந்த வானர சிரேஷ்டர் கண்டாராம். ஒரு சில ராட்சசிகளுக்கு வாய் வாயிலடங்காமல் நாக்கு தொங்கிக் கொண்டு இருந்ததாம். ஒரு சில ராட்சசிகள் ஆட்டு முகத்துடன் இருந்தார்களாம். ஒரு சில ராட்சசிகள் யானை முகத்துடன் இருந்தார்களாம். ஒரு சில ராட்சசிகள் பசு முகத்துடன் இருந்தார்களாம். ஒரு சில ராட்சசிகளுக்கு பயங்கரமான பன்றி முகம் இருந்தனவாம். இப்படியே குதிரை, ஒட்டகம், கழுதை என்று பலவித முகங்களை உடைய நிறைய ராட்சசிகள் சுற்றி கொண்டிருந்தார்களாம். சூலம், இரும்புத்தடி போன்ற கோரமான ஆயுதங்களை தரித்து கொண்டு கோபம் உள்ளவர்களாய், கலகத்திலேயே ஆசை உள்ளவர்களாய், கோரை பல்லுடன் கூடினவர்களாய், இருண்ட செம்பட்டை முடி உள்ளவர்களாய், கொடிய தோற்றமுடையவர்களாய் ராட்சசிகள் அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருந்தார்களாம். எப்பொழுதும் மாமிசமும் கள்ளும் உண்டு கொண்டும் குடித்து கொண்டும் தன் சரீரத்திலேயும் மாமிசத்தையும் இரத்தத்தையும் பூசிக்கொண்டும் துர்நாற்றம் உடையவர்களாகவும் பெரிய கிளைகளை உடைய பெரிய விருட்சங்களின் அடியே சூழ்ந்து கொண்டு அங்கங்கே கூட்டம் கூட்டமாய் உட்கார்ந்திருந்தார்களாம். இவர்களை பார்த்துவிட்டு லக்ஷ்மி கட்டாட்சம் பொருந்தியவளாய் சோகத்தினால் வாடியவளாய் இருக்கின்ற அந்த சீதாதேவியை புண்ணியம் குறைந்த நட்சத்திரமானது பூமியில் விழுந்து எப்படி ஒளி குன்றி இருக்குமோ அப்படி இருப்பதாய் கண்டாராம். கணவனை காண வழி தெரியாதவளாய், ஆபரணங்களும் இல்லாதவளாய், பக்தியையே தன்னுடைய ஒரே ஒழுக்கமாய் கொண்டவளாய் அங்கே இருப்பதை பார்த்தாராம். சிங்கத்தினால் பிடிக்கப்பட்ட பெண் யானை போலவும் வேறு வழி தெரியாமல் அசைவற்று அங்கு உட்கார்ந்திருப்பதை பார்த்தாராம். எப்படி சந்திரனை கார்கால மேகங்கள் மறைத்து அதனது ஒளியை குறைக்குமோ அப்படி சோகத்தால் குறைக்கப்பட்டவளாய் தோன்றினாளாம். ஸ்நானங்களையும் அன்ன ஆகாரங்களையும் பார்க்காத தேகத்தை உடையவளாய், எப்பொழுதும் ராமரையே சிந்திப்பவளாய், ராட்சசிகளின் வசத்தில் கட்டுண்டு இருப்பவளாய் அந்த சீதாதேவியை அங்கே அந்த வானர சிரேஷ்டர் கண்டாராம். அங்காரகன் போன்ற கிரகங்களால் பீடிக்கப்பட்ட ரோகிணி நட்சத்திரம் போல அங்கே அந்த ராட்சசிகளின் மத்தியில் அந்த சீதாதேவி அசைவற்று இருப்பதாக அந்த ஹனுமார் கண்டாராம். இயற்கையாக அழகை படைத்தவளும் அலங்கரிக்கப்பட்டிருந்தாலும் புழுதியாலும் மூடுண்ட அவயவங்களை உடையவளாயும் சேற்றினால் பூசப்பட்ட தாமரை கொடி போலவும் தன்னிச்சையான பிரகாசத்தை கொண்டவளாயும் தன் சோகத்தினால் பிரகாசம் குன்றியவளாயும் அங்கே கண்டாராம். எப்படியேனும் ராமர் வந்துவிடுவார் என்ற நம்பிக்கையாலேயே தன் உயிரை பிடித்து கொண்டு இருப்பவளாயும் மான்குட்டி போன்ற மருண்ட கண்களை உடையவளாகவும் இந்த ராட்சசிகளினால் நித்தியம் பயமுறுத்தப்பட்டவளாயும் தன்னுடைய பதிவிரதா தர்மத்தினாலேயும் சீலத்தினாலேயும் அந்த மேன்மையான அழகுடைய லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய அந்த சீதாதேவியை சோகம் பீடிக்கப்பட்டவளாக அந்த வானர சிரேஷ்டர் கண்டாராம். இப்படி பயந்து கொண்டே அமர்ந்திருக்கும் அந்த உத்தம ஸ்திரீயையே சீதை என்று அறிந்து கொண்ட அந்த ஹனுமார் அங்கே அந்த மரங்கள் அனைத்தையும் தன் பெருமூச்சினாலேயே எரிந்து சாம்பலாக்கக் கூடியவள் போலவும் துக்கித்து இருப்பவளாக பிரகாசமான ஜுவலிப்புடன் கூடிய எந்த ஆபரணங்களும் அணியாதவளாய் இருந்த பொழுதும் சந்திரன் போலவும் மகாலட்சுமி போலவும் பிரகாசிக்கின்றவளாகவும் பொறுமை உள்ளவளாகவும் இருப்பவளாய் அந்த மைதிலியை, அந்த சீதா தேவியை, ஜனக புத்திரியை வாயு குமாரராகிய ஹனுமார் நன்றாய் பார்த்து அளவு கடந்த பலன் கிட்டியதால் ஆன சந்தோஷத்தை கொண்டு பெருமகிழ்ச்சி அடைந்தாராம். அந்த சந்திரனின் ஒளியில் விடியற்காலை நேரத்திற்கு முன்பாக அந்த சீதாதேவியின் அழகையும் மேன்மையையும் கண்டு ஆனந்த கண்ணீர் பெருக்கி அப்பொழுதே தன் மனதிற்குள் ராமரை நமஸ்கரித்தாராம். வீரராகிய அந்த ஹனுமார் சீதையை தரிசித்ததனால் ஏற்பட்ட ஆனந்தமும் மேன்மையும் அந்த சமீபத்தினால் உண்ட விசேஷத்தினாலும் மேலும் மேலும் பக்தி பெருக்குண்டவராய் ஸ்ரீராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் நமஸ்காரம் செய்துவிட்டு தான் வந்த காரியம் சபலமாகிவிட்ட சந்தோஷத்தினால் பெரும் மகிழ்ச்சியோடும் பிரகாசத்தோடும் இருந்தாராம். பதினேழாவது சர்க்கம் முற்றிற்று. பதினெட்டாவது சர்க்கம். புஷ்பித்த மரங்களின் நடுவே உள்ள அந்த அசோகவனத்தின் நடுவேயுள்ள மாடத்தின் நடுவே அந்த சிம்சுபா விருட்சத்தின் கீழே வைதேகியை அந்த விடியற்காலை வேளையாக இருந்த சமயத்தில் அந்த ஹனுமார் கண்டு சந்தோஷித்தாராம். அந்த வேளையில் பின் மாலை பொழுதில், அதாவது விராத்ரே இரவின் முடிவில் விடியற்காலையின் துவக்கத்தில் உள்ள அந்த வேளையில் பிராமண ராட்சசர்களின் வேத கோஷங்களை கேட்டாராம். அந்த தருணத்தில் வலிமை படைத்த பெருத்த தோள்களை உடைய அந்த தசக்கண்டனான ராவணன் காதிற்கினிய மங்கள வாத்தியங்களால் சூழப்பட்டவனாய் இருப்பவர்கள் புகழ்பாட துயில் தீர்ந்து எழுப்பப்பட்டானாம். பிரதாபமுடைய ராட்சசேந்திரன் அந்த விடியற்காலை வேளையில் கண்விழித்து நழுவிய மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்தவனாய் சீதாதேவியை நினைத்து கொண்டானாம். தன்னை விட சிறந்தது எதுவுமில்லை என்று மனதில் நினைத்து கொண்டிருக்கும், அதையே உலகத்திற்கு சான்றாகி காட்டியிருக்கும் அந்த இருமாப்பு கொண்ட ராவணன் சீதை மேல் ஆசை கொண்டவனாய் சர்வ ஆபரணங்களையும் அலங்கரிக்கப்பட்டவனாய் மணிகளிழைத்த தங்க தோரணங்கள் நாட்டிய வீதிகளையும் பார்த்து கொண்டே எல்லா பூக்களாலும் பழங்களாலும் நிறைந்த பற்பல மரங்களால் நிறைந்ததும் எப்பொழுதும் இனிய பறவைகளால் சப்தித்து கொண்டிருக்கும் பொற்றாமரை ஓடைகளாலும் அடர்ந்து இருக்கும் பல விருட்சங்களாலும் பூக்களாலும் சுகந்த வாசனை வீசிக்கொண்டிருக்கும் விசித்திரமான பலவித மான் கூட்டங்கள் நிறைந்ததுமாக தானாக கீழே விழுந்த பழங்களோடு கூடியதாகிய சுபிக்ஷமான மரங்கள் நெருங்கியதும் கண்ணுக்கும் மனதிற்கும் ஆனந்தம் கொடுக்கக்கூடிய பலவித சித்திர மான் பதுமைகளால் விளங்குவதுமான அசோக வனத்திற்குள் புகுந்தானாம்.
தேவ கந்தர்வ ஸ்திரீகளான அவனுடைய பத்னிகள் அந்த ராட்சசேஸ்வரனான ராவணனை பின்தொடர்ந்து கூட்டம் கூட்டமாக சென்றார்களாம். அங்கு சில ஸ்திரீகள் அவனுக்கு வெண் சாமரைகளை கையில் வெற்றுக்கொண்டு வீசிக்கொண்டே சென்றார்களாம்.
வேறு
வேறு சிலர் அவனுக்கு மங்களாரத்தி காண்பித்து கொண்டு கையில் விளக்கை ஏந்தி கொண்டும், சிலர் பனை விசிறிகளை கொண்டும் அவனுக்கு தூபம் போட்டுக்கொண்டே சென்றார்களாம். சிலர் பொன்மயமான கிண்டிகளோடு ஜலத்தை முன்னால் எடுத்துக்கொண்டு அவன் செல்லும் பாதைகளை தூய்மைப்படுத்திக் கொண்டே சென்றார்களாம். அவன் எங்கே நிற்பானோ எங்கே அமர்வானோ அங்கே இரத்தின கம்பளங்களை விரிக்க வேண்டும் என்று தயாராக கையில் விரிப்பு கம்பளங்களை எடுத்துக்கொண்டும் சில ஸ்திரீகள் பின்னே சென்றார்களாம்.
நதிகளின்
நதிகளின் உத்தமமான ஜலம் பொருந்திய மங்கள கலசத்தை கொண்டும் வேறு சில ஸ்திரீகள் அவனை சுற்றி கொண்டே இருந்தார்களாம். இந்திரனுக்கு நிகரான வெண்குடையை பிடித்து கொண்டு வேறொரு பத்தினியானவள் அவன் பின்னேயே சென்று கொண்டிருந்தாளாம். தூக்கம் கலையாமல் இருந்த பொழுதும் தன் பதிவிரதா தர்மத்தை கடைபிடிக்கவெண்ணி அந்த ஸ்திரீகள் அனைவரும் தன் களைப்பையும் பொருட்படுத்தாமல் ராவணனுக்கு பணிவிடை செய்வதிலேயே ஆர்வம் உடையவர்களாய் அவன் பின்னேயே தொடர்ந்து சென்றார்களாம். அந்த பத்தினிகள் அனைவரும் தங்களது மாலைகளும் ஆபரணங்களும் புஷ்ப சரங்களும் சரி செய்து கொள்ளாமலேயே தூக்கத்தினால் களைப்பு விடப்படாதவர்களாகவும் அழகான புஷ்பங்கள் கலைந்த கூந்தலுடையவர்களாகவும் ராவணனன் மீது உள்ள பக்தியினாலும் பிரேமையினாலும் அவர்கள் அவனை பின்தொடர்ந்து சென்றார்களாம். இப்படி பத்தினிகள் புடைசூழ அந்த ராவணன் கம்பீரமாக காமத்தினால் பீடிக்கப்பட்டவனாகிய அந்த துர்மதி படைத்த அந்த ராவணன் அங்கே கம்பீரமாக ஒய்யாரமாக நடந்து கொண்டு வந்தானாம். இப்படி அசோகவனத்திற்குள் நுழைந்து கொண்டிருக்கும் அந்த ராவணன் அவனுடைய பத்னிகளின் கால் சலங்கை ஒலிகளினால் அவர்களது சிலம்புகளின் ஒலியினால் ஏற்பட்ட ஆரவாரத்துடன் அந்த அசோகவனத்திற்குள் நுழைந்து கொண்டிருந்தானாம். அந்த சப்தத்தை கேட்ட வாயுகுமாரர் இது என்ன என்று எண்ணி வியந்து கொண்டே அந்த திசையை நோக்கி பார்த்தாராம். அப்பொழுது அந்த ராட்சசேஸ்வரனான ராவணன் பெரிய பராக்கிரமசாலியாகவும் அவனுடைய அழகிய பத்தினிமார்கள் அநேக தீபங்களால் மங்கள ஆரத்தி எடுத்துக்கொண்டிருக்க வெண்மையான வஸ்திரத்தை தரித்து கொண்டிருப்பவனாய் தன்னுடைய அங்க வஸ்திரத்தை இழுத்து பிடித்து கொண்டிருப்பவனாய் பிரத்யக்ஷமாக மன்மதனோ என்று நினைக்கும்படியான கம்பீரம் உடையவனாய் தோரணை உடையவனாய் அந்த அசோகவனத்தின் மாடத்தில் வாயிலில் வந்து நிற்பவனாக அந்த வானர சிரேஷ்டர் அவனை கண்டாராம்.
அவன் அ
செழிப்பான தழைகளை உடைய பெரிய கிளைகளை உடைய அந்த சிம்சுபா விருட்சத்தில் பதுங்கிக் கொண்டே அந்த ஹனுமார் அங்கே வந்துள்ள அந்த ராவணனை கவனித்து பார்க்க ஆரம்பித்தாராம். அந்த கிளைகளின் நடுவே பதுங்கிக் கொண்டே அந்த ராட்சசேஸ்வரனையும் அவனுடைய பத்னிகளையும் வியப்புடன் பார்த்தாராம்.
அந்த பத்தினிகளால் சூழப்பட்ட அந்த ராட்சசேஸ்வரனான ராவணன் பக்ஷிகள் சப்திக்கின்ற அந்த விடியற்காலை வேளையில் புறத்தின் உத்தியான வனமாகிய அந்த அசோக வனத்திற்குள் பிரவேசிப்பதை பார்த்தாராம்.
அந்த
புலஸ்தியருடைய பேரனும் விஸ்ரவஸ் என்ற மகரிஷியின் புத்திரனும் மகா பலவானுமாகிய அந்த ராட்சசேஸ்வரனான ராவணன் எப்பொழுதுமே கோப நிலையில் உக்கிரமாக இருப்பவன் போல வெறி கொண்டவனாய் நட்சத்திரங்களால் சந்திரன் போல் பிரகாசிக்கின்றவனாய் அந்த ஸ்திரீகளின் மத்தியில் வெண்மையான வஸ்திரம் பூண்டவனாய் கம்பீரமாக வந்து நின்றானாம்.
எப்பொழுது
மகா தேஜஸ்வியான அந்த வானரர் அந்த ராவணனின் பிரபாவத்தை வியப்புடன் பார்த்தாராம். எப்படி புஷ்பக விமானத்தில் அந்த புறத்தில் பெரிய கட்டிலில் பெரிய தேஜஸுடன் உறங்கிக் கொண்டிருப்பவனாக இரவில் அந்த வானர சிரேஷ்டர் ராவணனை கண்டாரோ, அப்படியே அந்த மகா பலவானான அந்த ராவணன் இவன்தான் என்று எதிரே நின்று கொண்டிருப்பவனாக பார்த்தாராம். பார்த்து ஒரு க்ஷணம் துள்ளினாராம். ஹனுமார் உக்ர தேஜசுடையவர், சூரிய தேவரின் பிரதம சிஷ்யர். அப்படியிருந்த போதிலும் தன்னுடைய தேஜஸினால் தன்னை யாரும் நோக்கிவிடக்கூடாது என்பதற்காக இலைகளின் நடுவே கிளைகளின் நடுவே மறைந்து கொண்டாராம். அந்த துர்புத்தியுள்ள ராவணன் அந்த அசோகவன மாடத்தின் வாயிலிலிருந்து உள்ளே சீதையை காண்பதற்காக இறங்கி வந்தானாம். பதினெட்டாவது சர்க்கம் முற்றிற்று.